வணக்கம். Kadagam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் ஒன்பது அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் பதினைந்து அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. இந்த வாரம் நீங்கள் உங்கள் தட்டில் பச்சை இலை காய்கறிகளை சேர்க்க வேண்டும். இதற்கு நீங்கள் வெள்ளரி அல்லது சாலட் உடன் தொடங்கலாம். மேலும் ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு ஆப்பிள் அல்லது வேறு ஏதேனும் பழங்களை உட்கொள்ளுங்கள். ஏனெனில் இதன் மூலம் மட்டுமே பல சிறு நோய்களில் இருந்து உங்களை காப்பாற்றுவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் பெற்றோர் அல்லது உங்கள் பங்குதாரர் சில முக்கியமான வேலைகளுக்காக இந்த வாரம் உங்களிடம் பணம் கேட்கலாம். சந்திரன் ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் சனி இருப்பதால் நீங்கள் அவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும். ஆனால் இது உங்கள் நிதி நிலைமை மோசமடைவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். நீங்கள் அடிக்கடி உணர்ச்சிகளின் செல்வாக்கின் கீழ் பல முடிவுகளை எடுக்கிறீர்கள். இதன் காரணமாக நீங்கள் எதிர்காலத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த வாரம் மற்றவர்கள், குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் தொடர்பான எந்த முடிவுகளையும் எடுக்கும் போது அவசரப்பட வேண்டாம். இல்லையேல் இந்த முறையும் பெரிய சிக்கலில் சிக்கிக் கொள்வீர்கள். தொழில் மற்றும் தொழில் ரீதியாக உங்கள் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மன அழுத்தம் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு ஏற்ற தாழ்வுகளிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கும். சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் புதன் அமைந்திருப்பதால் இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்களையும் எதிர்பாராத நிகழ்வுகளையும் கொண்டு வரப்போகிறது. அதற்காக நீங்கள் நீண்ட காலமாக காத்திருந்தீர்கள். இந்த வாரம் உங்களின் பல பாடங்களை புரிந்து கொள்வதில் இருந்த அனைத்து விதமான சிரமங்களிலிருந்தும் விடுபட வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் இந்த நேரத்தில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற தாழ்வுகளிலிருந்து உங்களை விடுவிப்பதில் நீங்கள் முழுமையாக வெற்றி பெறுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் ஒன்பது அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் பதினைந்து அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. ஆரோக்கிய ஜாதகத்தில் சந்திரன் ராசியிலிருந்து ஒன்பதாம் வீட்டில் வியாழன் இருப்பதால் ஆரோக்கியத்தின் பார்வையில் வழக்கத்தை விட இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த வாரம் உங்கள் ராசி அதிபதியின் பார்வை உங்களை எந்த ஒரு பெரிய நோயாலும் துன்பப்படுத்தாது.
நீங்கள் அவ்வப்போது சில சிறிய உடல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்றாலும் உங்கள் ஆரோக்கியம் முந்தைய காலங்களை விட கணிசமாக மேம்படும் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான மாற்றங்களை உணருவீர்கள். நம் வாழ்க்கையின் வாகனத்தை ஒழுங்காக இயக்க எப்பொழுதும் நமக்கு பணம் தேவைப்படுகிறது. நீங்களும் இதை நன்றாக புரிந்து கொள்கிறீர்கள். இது போன்ற போதிலும் உங்கள் பணத்தை சேமிப்பதில் நீங்கள் அதிக முயற்சி எடுக்கவில்லை. இது எதிர்காலத்தில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாக்கலாம். இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் தங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லிணக்கத்தை பேணுவதற்கு தங்களால் இயன்ற முயற்சிகளை மேற்கொள்வார்கள். இதில் அவர்கள் முழு வெற்றியை அடைய வாய்ப்பு உள்ளது. இதன் விளைவாக அவர்கள் தங்கள் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிடுவதற்கும் உள்நாட்டு பிரச்சினைகளில் அவர்களின் ஆலோசனைகளை வழங்குவதற்கும் ஒரு வாய்ப்பை பெறுவார்கள். இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தின் இளைய உறுப்பினர்களுடனான உறவை மேம்படுத்துவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் வணிகர்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவார்கள். இதன் காரணமாக நீங்கள் பல்வேறு ஆதாரங்களில் இருந்து நல்ல லாபத்தை பெற முடியும். குறிப்பாக வெளிநாடு தொடர்பான எந்த ஒரு தொழிலையும் செய்து கொண்டிருந்தால் அரசு துறை அல்லது அரசு அதிகாரியின் உதவியால் சில பெரிய வெற்றிகளை பெற முடியும். சந்திரன் ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டில் புதன் நிலைத்திருப்பதாலும் கிரகங்களின் சுபநிலைகளாலும் இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். இதனுடன் நீங்கள் உயர்கல்வித்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் வாரத்தின் நடுப்பகுதி மற்றும் கடைசி பகுதி உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த காலத்தில் நீங்கள் ஒவ்வொரு பாடத்தையும் சரியாக புரிந்து கொள்வதில் எந்த சிரமத்தையும் சந்திக்க மாட்டீர்கள். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் ஒன்பது அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் பதினைந்து அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. எந்த காய்கறியிலும் தாளிக்க வைப்பது போல அந்தச் சுவை உணவைச் சுவையாக்கும். அதேபோல் சில சமயங்களில் ஒரு சிறிய சோகம் கூட நம் வாழ்வில் நேர்மறையை கொண்டு வருவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏனென்றால் நம் வாழ்வில் சோகம் இல்லை என்றால் மகிழ்ச்சியின் உண்மையான மதிப்பை உணர்ந்து அதை அனுபவிக்க முடியாமல் போகலாம். எனவே சோகம் வரும்போது இந்த வாரம் உங்களை அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். முடிந்தவரை உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் வியாழன் மற்றும் ராகு அமைந்திருப்பதால் திடீரென்று உங்களுக்கு நிதி ஆதாயம் கிடைக்கும். இதன் காரணமாக உங்கள் நிதிநிலையை அதிக அளவில் வலுப்படுத்துவதில் நீங்கள் வெற்றியடைவீர்கள். இதன் விளைவாக உங்கள் குடும்பத்தில் உள்ள எவருக்கும் நிதி உதவி செய்ய நீங்கள் முடிவு செய்யலாம். இந்த வாரம் நீங்கள் எப்போதாவது மட்டுமே சந்திக்கும் உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் பேசவும் தொடர்பு கொள்ளவும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரம் உங்கள் பழைய உறவுகளை மீண்டும் மேம்படுத்தவும் மேம்படுத்தவும் குறிப்பாக சிறப்பாக இருக்கும். சந்திரன் ராசியிலிருந்து ஆறாம் வீட்டில் சனி அமைவதால் தொழில் ரீதியாக இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் சரியான பாதையில் செல்வதாகவும் தெரிகிறது. ஏனெனில் இந்த ராசிக்காரர்களைப் பற்றி நாம் பேசினால் இந்த காலகட்டத்தில் சாதாரணமான மற்றும் நல்ல பலன்களைப் பெறுவார்கள். உங்கள் வேலையில் திருப்தி ஏற்பட்டால் இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் ஏதேனும் நுழைவுத் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் இந்த வாரம் நீங்கள் மிகவும் கவனமாக படிக்க வேண்டும். இது தவிர மாணவர்கள் தங்கள் உடல்நிலையை மேம்படுத்த தங்கள் படிப்புக்கு இடையில் சிறிது நேரம் ஒதுக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் சில சிறிய பருவகால நோய்களால் நீங்கள் தடைபடலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.